ஹை உச்சந்தல கட்டி வர கருப்பசாமி, புலியாட்டம் ராஜா வரா கருப்பசாமி, சபரிமலை காவக்காரன் கருப்பசாமி.
திண்டுக்கல் மேற்கு கோவிந்தாபுரத்தில் குடிகொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ருத்ரகாளியம்மன், அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா. மகா கும்பாபிஷேக விழா நாள் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள். விழாவிற்கு வருகை தரும் பக்த கோடி பெருமக்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம். என்றும் இறைப்பணியில் G Shanmugam, the boss tailor, V R G Muthupandi, gas welding works, S Selvam Swami, மேற்கு கோவிந்தாபுரம், திண்டுக்கல். இறையருள் பெருக, அனைவரும் வருக.
ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி மகாசக்தி.